Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக ஜோதிட விஷயம்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. எப்பயும் போல் நாளை நாள் வாரத்துடைய முதல் நாள் கிடையாது. நாளை நாள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஸோ நாளை நாள் அப்படி என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் சோமவதி அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சர்வ அமாவாசையா எச்சரிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற போகுது. இப்போதான்டா கிரகணம் நடந்தது, அதை பற்றி நிறைய வீடியோ போட்டேன். இப்போ அடுத்தது இன்னொரு கிரகணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இந்த பங்குனி மாதத்திலேயே அடுத்தடுத்து இரண்டு கிரகணங்கள் வானத்தில் அரங்கேறுது. அதில் ரெண்டாவது முதல் சூரிய கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு ராஜயோகம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தம் ஐந்து கிரகணங்கள் நிகழும். இதில் ரெண்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் மூன்று சந்திர கிரகணங்கள் ஆகும். அதில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணம் அவர்களுடைய ராசி அடையாளத்தின்படி மக்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசினர் இந்த கிரகணத்தினால கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வாகனத்தை கவனமாக பயன்படுத்தணும். உங்கள் ராசிக்காரங்க சிவன் கோவில் அல்லது வீட்டு பூஜரையில் அமர்ந்து சூரிய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய கிரகணத்தினால ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இந்த கிரகணத்தினால நிதி விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிதி விஷயத்துல கவனக்குறைவாக இருப்பது பெரும் பாதிப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்காரங்க குழந்தைகளுக்கு ஆடை அணிகலன்கள் வாங்கி தருவது நல்லது. இது ஒரு பரிகாரமாக நீங்கள் செய்யணும். ஏழை எளிய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆடை அணிகலன்கள் வாங்கி தரணும். அந்த ஒரு விஷயத்தை செய்யறதன் மூலிமா உங்களுக்கு நிதி இழப்பு போன்ற பெரும் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம்.
அடுத்ததா மிதுன ராசி. உங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது சிறப்பான பலன்களை தரும். அட் the same time வேலையில் இருந்த கவலைகள் நீங்கி இனி வேலையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்காரங்க பசுக்களுக்கு தேவைப்படக்கூடிய சேவையை செய்து பசுக்களுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் தசபுத்தி சரியில்லாமல் இருந்தால் தசபுத்தி சரியாகி உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. அதே போல் வேலையில் நீங்கள் புது முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது உங்கள் வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லையெனில் உறவினர்களோடு உறவுகள் மோசமடையக்கூடும். இது போன்ற சூழ்நிலைகளில் கவனமாக இருக்கிறது தவிர வேற வழி கிடையாது. உங்கள் ராசிக்காரங்க ஒரு கிலோ சர்க்கரையை வாங்கி ஏழைகளுக்கு அல்லது கோவில்களுக்கு தானம் செய்யுங்க. அதை செய்தால் ஓரளவு பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். உங்களுக்கு பரிகாரம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்ய பாருங்க, நல்லது நடக்கும். அடுத்ததா சிம்மராசி. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் நல்ல பலன்களை தர மாதிரி அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செலவுகள் வந்து குறைவாக இருக்கும். இந்த மாதிரியான டைம் சேமிப்பு வந்து செய்யுங்க. சேமிப்பு போன்றவற்றுக்கு முதலீடு செய்யறது நல்லது. உங்கள் ராசிக்காரங்க ஏதேனும் ஒரு மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு பழங்களை தானமாக ஒரு கிலோ வாங்கி வழங்குங்க. அது ஒன்று செய்தால் இன்னும் அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு அதிகம் கிடைக்கும். அதனால் அதை செய்திடுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாக எந்த ஆபத்தும் எடுக்கக்கூடாது. முதலீடுகளை முற்றிலும் இந்த கிரகணத்தில் தவிர்க்கணும். இது தவிர சொத்து சம்பந்தமான வேலைகள் போன்றவற்றில் அவசரப்பட வேண்டாம். ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்காரங்க ஏழைகளுக்கு உணவு தானியங்களை தானம் செய்ய வேண்டும். இதை நீங்கள் ஒன்று செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனை வந்து குறையும். அதனால் உங்கள் ராசிக்காரங்க இதை ஒன்று செய்யுங்க. இது ஒன்றால் உங்கள் விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகும். அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது பொதுவானதாக தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய முதலீடுகள், மனைவியோடு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் அதிகம் வரும். இதை எல்லாத்தையுமே தவிர்க்கணும். இப்பிரச்சனைகள் வராமல் இருக்க உங்கள் ராசிக்காரங்க ஏழை பெண்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரிசி உடைய வந்து கொடுக்க வேண்டும். இந்த தானம் நீங்கள் செய்தீங்கன்னா பெருமளவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ துலா ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ஆரோக்கியத்தை அலட்சியம் காட்டக்கூடாது. இந்த நேரத்தில் நீங்கள் சில பிரச்சனைகள் பற்றி மிகவும் கவலைப்படுற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்பவே மன ரீதியாக தடகாத்திரமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் சில பிரச்சனைகளை பற்றி மிகவும் கவலைப்படுவீங்க. அதெல்லாம் தயவு செய்து தூக்கி போடுங்க. உங்கள் ராசிக்காரங்க கிரகண பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு சிவன் கோவிலுக்கு வெள்ளை வஸ்திரத்தை வாங்கி கொடுங்க.
அப்படி இல்லைன்னா ஒரு கிலோ அரிசியை வந்து தானம் செய்யுங்க. இதை செய்யறதுனால உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசினர் உங்களுக்கு இந்த கிரகணமானது வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிக்க வேண்டும் என்ற அளவுக்கு எச்சரிக்கையானது இருக்கு. எதுலையும் அவசரப்பட வேண்டாம், ரொம்ப பொறுமையோடு இருக்கணும். உங்கள் வேலையில் ஒரு பகுதியை முடிப்பதில் சிரமம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்காரங்க இனிப்பு, பழங்கள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படாமல் தப்பிக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி சமநிலைலாம் உண்டாகும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லது கிடையாது. உங்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் நிறைவேறி மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அட் the same time வேலை நிறைவேறும் போது நிறைய ப்ராப்ளங்களும் சந்திக்க வேண்டியது இருக்குது. உங்கள் ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு எள் கலந்த நீரை அர்ச்சனை செய்ய வேண்டும். அதை செய்யறதன் மூலிமா பெருமளவு பிரச்சனைகள் எல்லாம் தப்பிக்கலாம். அதாவது நிறைய உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொன்னால அதுலேருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய கனவு நனவாகும் முயற்சி பண்ணுங்க. தொழில்துறையில கூட வெற்றி வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியை சேர்ந்தவர்கள் எந்த மதத்துறையில் இல்லாத ஏழைகளுக்கு, அதாவது எந்த ஒரு இதுலேயுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு பால் அல்லது பால் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். அதை இந்த கிரகண நேரத்தில் செய்யும்போது இன்னும் இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை செய்யும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரங்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்கிற மாதிரி இந்த கிரகணமானது அமைஞ்சிருக்கு. பணம் தொடர்பான முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுக்க வேண்டும். உங்கள் மனக்குழப்பத்தை தவிர்ப்பதற்கு தியானம் போன்றவற்றை செய்ய வேண்டும். மேலும் எந்த அடையாளத்தை சேர்ந்தவர்கள், அதாவது ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்களா அந்த மாதிரி அடையாளத்தை சேர்ந்தவர்களுக்கு திணை மற்றும் நிறைய வந்து உணவுகளை வந்து அவங்க சாப்பிட்ற மாதிரி தியானம் பண்ண வேண்டும். அவங்களுக்கு உணவளிக்க வேண்டும். அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து நீங்கும். ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணமானது இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்புக்கேற்ப பரிகாரம் செய்யணும். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இந்த ஒரு வாரமும் நடந்துக்குங்க. ஏன்னா நாளை கிரகணம் நடக்குதுன்னா அடுத்த ஒரு வாரம் கிரகண சூத காலம் இருக்கும். அதனால் அந்த ஒரு வார கால அளவில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த ஒரு வாரம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கிரகநிலைகள் எப்படியோ அதை பொறுத்து உங்களுக்கு நன்மை தீமை இருக்கும். ஸோ நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால பன்னெண்டு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி என்ன, அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.